இல்லை, தேட்டர் எக்ஸ்ட்ரா இருக்கு, ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
Ready ready ready.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க நிக்கி கல்ராணி பினிசெட்டி.
மேடம், சத்தமாக பேசுங்க.
மைக்ல ரீச் ஆகாது மேம் வாய்ஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க நிக்கி கல்ராணி பினிசெட்டி. எனக்கு என்னோட மூவி விருன்னு மலையாளம்ல ரிலீஸ் ஆயிருக்கு. அண்ட் அதே படம் வந்து தமிழில் விருந்து அப்படின்னு ரிலீஸ் ஆயிட்டிருக்கு. அண்ட் இந்த படம் வந்து நாராயணன் சார் அண்ட் வேல்மூர்த்தி சார் தான் தமிழில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ படம் இப்போ தான் எல்லோரும் ப்ரெஸ் அவங்க பார்த்துருக்காங்க, நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. அண்ட் ஓப்பனிங் வந்து ஆடியன்ஸ்லேயும் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டுருக்கு. ஸோ I just hope யார் யார் இந்த படம் பார்க்கலையோ ப்ளீஸ் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட எல்லாரோட போயிட்டு பாருங்கள். ஒரு நல்ல ஆக்ஷன் ஃபேமிலி த்ரில்லர். அண்ட் இந்த படத்தில் நான் இருக்கேன், அர்ஜுன் சார் இருக்காங்க. அண்டு மலையாளம்லேருந்து நிறைய நிறைய சீனியர் நல்ல நல்ல ஆர்டிஸ்ட் இருக்காங்க. So please do go watch the movie and keep your support and love with us. Okay.
கேளுங்க.
இல்லை, ரொம்ப நாள் கழிச்சு இப்போ திரும்ப மேரேஜ் முடிச்சதுக்கப்புறம் நிக்கில் கல்ராணி எங்கே அப்படின்னு தேடிட்டு இருந்தோம்.
நிக்கி கல்ராணி இங்கே.
இல்லை, பட் அப்படியே தமிழ் படத்தில் வரீங்கன்னு பார்த்தா அது கூட மலையாளத்தை டப் பண்ணி அர்ஜுன் சார் கூட வந்திருக்கீங்க.
ஆமாம்.
ஏன் இப்போ தமிழ் படங்கள் நிறைய வரது இல்லையா? மேரேஜுக்கு அப்புறம் நீங்கள் பண்ணுறது இல்லையா?
இல்லை, நான் என்னன்னா இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க.
ஆதி சார் ஒத்துக்கலையா?
எங்கள் வீட்டில் அப்படி இல்லை. என்னன்னா I been getting movies, I been getting lot of movies, but நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம்ல, கொஞ்சம் இன்னும் சூஸியாக இருந்துட்டு I want to do more content orient movies இப்போ. ஸோ அதுதான் I'm just reading scripts, I'm going through scripts and கூடிய சீக்கிரமாக ஒரு புது நல்ல நியூஸ் வரும்.
ஸோ ரெண்டு
படத்துல கொலைகள் தான் இருக்கு. இன்னும் படத்துல டைட்டில் விருந்து கேட்டிங்களா?
ஆமாம், நான் தான் படம் பண்ணியிருக்கேன்.
ப்ரொடியூசர்
நான் கேட்டிங்களான்னா
இல்ல, தமிழ்ல வச்சிருக்காங்களே,
இல்லை, மலையாளம்லேயும் பேர் வந்து விருன்னு. மலையாளம்ல விருந்துன்னா விருந்து தான்.
என்ன விருந்து? அந்த கொலைகள்.
அந்த கிளைமேக்ஸில் ஒரு வாட்டி வந்துச்சுல. ஸோ பேசிக்லி விருந்துக்கு வந்து இந்த படத்துக்கு நிறைய மீனிங்ஸ் இருக்கும். ஒருத்தர் சாக்ரிஃபைஸ் பண்ண முன்னாடி என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு ஒரு விருந்து செட் பண்ணிட்டு ஒரு நல்லா சாப்பாடு வச்சுட்டு XYZ பண்ணுவோம்ல, அந்த பேக் அண்ட் ஸ்டோரி கான்செப்ட் தான் ஒரு விருந்து அப்படின்னு ஒரு டைட்டில். மலையாளம்லேயும் அதே மீனிங் டைட்டில் அதுதான் விருந்து. So
நீங்கள்
உங்களுக்கு பேய்கள் மேல நம்பிக்கை இருக்கா?
basically before you sacrifice somebody ஒரு விருந்து மாதிரி வரும்.
உங்களுக்கு பேய்கள் மேல சாத்தான் மேல நம்பிக்கை இருக்கா?
இல்லை, என் கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கு.
அப்போ இல்ல, கதை சொல்லும் போது சொல்லியிருப்பாங்க, நீங்க கண்டிப்பா வந்து ஏதாவது ஒரு கமெண்ட் கொடுத்துருப்பீங்களே.
இல்லை, எனக்கு என்னன்னா நம்பிக்கை கண்டிப்பாக இல்லை சாத்தான் மேலே, பேய்கள் மேலே நம்பிக்கைன்னு இல்லை. ஆனால் எனக்கு கதை சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டைரக்டர் சார், இது வந்து நிறையா ஊரில் நிறையா சிட்டிஸில் நடந்திருக்கிற ஒரு ரியல் இன்சிடென்ட் சொல்லலாம். நிறைய சிட்டிஸ் நடக்குது.
என்னன்னா நிறைய பேர் ஒரு பிலீஃப்ல இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு சாக்ரிஃபைஸ் கொடுத்துட்டு, எங்கள் ஃபேமிலி மெம்பரை வந்து சாக்ரிஃபைஸ் கொடுத்துட்டு டெத்தை, ஐ மீன், சாவடிச்சிட்டோன்னா, sorry for the blunt language, அது வந்து 2-3 டேஸ் அப்புறம் அவங்க உயிர் திருப்பி வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அண்ட் அப்படியே நாங்கள் நிறைய ஸ்டோரிஸ் வந்து நியூஸில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அது ஒரு ஸ்டோரி லைன் வச்சுட்டு தான் இந்த கிளைமேக்ஸ். அதுதான் the story line goes also according to that. So அவங்க எனக்கு சொன்னாங்க தட் இது ரியலாக நடந்துட்டு இருக்கு அண்ட் இது வந்து ஹைலைட் பண்ணணும், தட் இது வந்து ஒரு ரியல் ஃபேத்தே கிடையாது, இது வந்து டிஸ்பிலீஃப். இப்படி ஒரு டிஸ்பிலீஃப்ல நிறைய உயிர் போகுது. So it's not right. So அந்த ஒரு ஃபேக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு to convey a nice message.
நீங்கள் நினைக்கிறீங்களா அந்த மாதிரி உயிர் தெழுந்து வரதுன்றது உண்மையாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அது ப்ராக்டிக்கல் இல்லையாண்ணா?
அப்போ ஜீசஸ் 3 நாள் கழிச்சு உயிர் தெழுந்து வந்தாருன்னு தெரியுமா?
அது ஜீசஸ் அண்ணா, அது வந்து நாங்கள் டிபேட் பண்ண முடியாது. நீங்க கான்ட்ரவர்சி ஆகாதீங்க அண்ணா, சும்மா.
இல்லை, ஆக்சுவலாக அர்ஜுன் சார் லாஸ்ட்டாக டைலாக் சொல்லும் போது அதான் சொல்கிறாரு. இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா படித்தவங்க தான் இதில் வந்து ரொம்ப அதிகமாக போகிறாங்க. ஸோ பாமர மக்கள்லாம் அதிகமாக போகல, படித்தவங்க தான் போகிறாங்க. ஸோ இதை எழுதும் போதே அந்த மாதிரியான படிக்கிறவங்களுக்காகவே அந்த ஸ்டோரி வரதுனால அவங்களும் அந்த மாதிரி மென்டலியாக அப்படி போயிடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
பாசிபிள் அண்ணா. இப்போ இருக்கிற ஸ்ட்ரெஸ் வந்து யார் எப்படி எந்த டிரெக்ஷனில் போகிறோம்னு தெரியல. சம் பீப்புள் பிளைண்ட் ஃபேத்ல ஏதோ பண்ணுறாங்க. இது மட்டும், இந்த டாபிக் மட்டும் கிடையாது, நிறைய வேறு விஷயங்கள் நாங்கள் பார்க்குறோம் நியூஸில். இந்த மாதிரி நிறைய பிளைண்ட் ஃபேத்தில் பீப்புள் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அந்த நிறைய நெகட்டிவ் விஷயங்களை நாங்கள் ஒரு விஷயம் ஹைலைட் பண்ணிட்டு, இது வந்து தப்பு, இது வந்து பண்ணாதீங்க, இது மாதிரி ஒரு small message we try to convey.
Nikhil Galrani
So இதில் வந்து உங்களுக்கு அப்பாவா நடிச்சிருந்தார் பார்த்தீங்களா, அவர் மேலே இப்போ பார்த்தீங்கன்னா கேரளா இதில் வந்து ஹேமா கேஸில் அவர் முக்கிய இதுவாக போயிட்டுருக்கு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கவர்மெண்ட் வேற அவர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
அவர் கூட நடிச்சிருக்காரு அவர் வேறு படத்தில்.
நாங்கள் இந்த படம் வந்து 1.5 வருஷம் முன்னாடி ஷூட் பண்ணுவோன்னா, அண்ட் இதை பற்றி நான் இப்போ கமெண்ட் பண்ண விரும்பல.
ம்.
சரி, நிக்கில் கல்ராணி வந்து எப்பவுமே ஒரு படம் பண்ணாங்கன்னா ஒரு சாங் இருக்கும், லவ் சாங் இருக்கும். ஏன் இதில் இல்லை?
அதான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு படம் ட்ரை பண்ணியிருக்கேன்.
ஹீரோ இல்லைனால உங்களுக்கு சாங் வேணான்ட்டீங்களா?
இல்லை, அப்படி இல்லைங்க, நான் வந்து கதை எழுதலைல்ல. பட் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்டோரி லைன், டிஃப்ரெண்ட்டாக ஒரு கேரக்டர் ட்ரை பண்ணணும்னு எனக்கு ஆசை. ஸோ அதுதான் ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்டர்.
மேடம், இந்த படத்தில் ஆக்ஷன் பண்ணியிருக்கீங்க, ஃபுல் ஆக்ஷன் மூவியில் நடிப்பீங்க?
ஒரு நல்ல வாய்ப்பு வந்தால் கண்டிப்பாக, நல்ல வாய்ப்பு, நல்ல ஸ்டோரி வந்தால் கண்டிப்பாக.
மேடம், இப்போ மரகத நாணயம் வந்து நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் இறங்குறதா கேள்விப்பட்டோம்.
ஆமாம்.
அது எந்த அளவுக்கு வந்திருக்கு? ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
இல்லை, இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஸ்டார்ட் பண்ண உங்களை எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட்டு தெரியும். And but pre production work போயிட்டே இருக்குது. கூடிய சீக்கிரமாக அதுவும் ஸ்டார்ட் ஆகும்.
அதே போல் கலகலப்பும் ஸ்டார்ட் பண்ணுறார் சுந்தர்சி சார். ஸோ அதுக்கு ஏதாவது உங்ககிட்ட அப்ரோச் பண்ணாங்களா?
இன்னும் பண்ணல.
ஆதி சார் இந்த படம் பார்த்தாங்களா? பார்த்து ஏதாவது சொன்னாங்களா? இல்லை கண்டிப்பாக கமெண்ட் இருக்கும்.
இப்போதான் நைட் ஷோ போகிறோம். அந்த நைட் ஷோ முடிச்சுட்டு அவங்க என்ன கமெண்ட் பண்ணுறாங்களோ நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
Okay.
இப்போ 5ஆம் தேதி கோட் விஜய் சார் வருது. அதுக்கு முன்னாடியே இப்போ வந்து தேட்டரில் பார்த்தீங்கன்னா டிக்கெட்லாம் புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா தேட்டரும் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு நடுவில் இருக்கிறது குறைஞ்சது 2 நாளும் 3 நாள் தான். இந்த 3 நாளில் உங்களுக்கு வந்து அந்த மக்கள்கிட்ட வரவேற்பு கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா?
இந்த மூவி கோட் வந்து கம்பேர் பண்ணவே முடியாதுன்னா ரெண்டுமே வந்து ஒரு total different genres, total different star cast. இது வந்து ஒரு மலையாள movie which is released in Tamil. அது வந்து ஒரு super duper full fledged Tamil movie. நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ அந்த கம்பேரிசன் கண்டிப்பாக ஜஸ்டிஃபை பண்ணவே முடியாது. பட் இதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அண்ட் நம்ம நம்புகிறோம் தட் அந்த ஆடியன்ஸ் கண்டிப்பாக இந்த படம் வந்து பார்ப்பாங்க.
Okay.
Okay, thank you so much. Good night.